அருணையின் பதியில் ஈசன் வந்தே. திரு அண்ணாமலை எனும் உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை என்ன உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை எனும் உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை என்ன உண்ணாமுலைபதி,
அடியார் தமக்கு சேவை தந்தே. அருணையின் பதியில் ஈசன் வந்தே. திரு அண்ணாமலை எனும் உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை என்ன உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை எனும் உண்ணாமுலைபதி,
அண்ணாமலை என்ன உண்ணாமுலைபதி,
அடியார் தமக்கு சேவை தந்தே. கருணையுடைய காவியோடு அடியவர் கருணை
அந்த
கங்கையை உமாத்திங்கள் அணிந்தவன், கங்கையை உமாத்திங்கள் அணிந்தவன், கங்கையை உமாத்திங்கள் அணிந்தவன், கங்கை மாதனா எங்கும் நிறைந்தவன்.
ஐயா நந்தவனத்தில நாட்டி, நந்தவனத்திலோ நாட்டி, நந்தவனத்திலோ நாட்டி, ஐயா நாலாவது மாதமாய் குழவன வேண்டும்.
ஆயா
கூத்தாடி கூத்தாடி போட்டி வணங்காதே.
ஏந்து ஆயா ஏந்து ஏந்து
சுகமாக வாழும்படிக்கு ஆசீர்வாதம்.
வாங்கடா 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 எப்பா.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சச்சின் ஏந்து சச்சின் ஏந்து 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 ஏந்து
அனைத்து கல்வி ஞானங்களை இனிதே பெற்று இன்புற்று வாழும்படிக்கு அல்வாழ்க்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிங்க
ஆசீர்வாதம்
பத்து மணி
ஐயா.
சபையை
ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டோம்.
சபையை உற்று நோக்கி பார்த்தால் எப்படி விளக்கம்?
திருவாகிய லட்சுமி கடாட்சம் புரிந்த சபை,
கடாட்ச பொருந்த சபை.
கற்றறிந்த கட தனவான்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
பயமா இல்ல.
கற்றறிந்த தனகணமான்கள் இருக்கக்கூடிய சபை.
அருமை மாதா பிதா குரு அதோ தெய்வம்.
மாதா பிதா குரு அதோ தெய்வம்.
தாய் தந்தை தமக்கு தமிழ் போல வந்திருக்கின்றார்கள்.
தாய் தந்த தமக்கு தமையன் போல வந்திருக்கின்றார்கள்.
அன்னுடைய மேலான பாதத்திற்கும்
மேலான பாதத்திற்கும்
பாதத்திற்கும்
நம்முடைய நாடக கம்பெனி அனைவருடைய பாதத்திற்கும்
அனைவருடைய பாதத்திற்கும்
பாதத்திற்கும்
இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாடக பேராசிரியர் பெருமக்கள் யாவற்றமானவர்களுக்கும்
யாவற்றமான பேர்களுக்கும்
ஏற்றமான பேர்களுக்கும்
அயலூரிலிருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள நல்ல
நல் இதயங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும்
நல் இதயங்களுக்கும்
யாவற்றமானவர்களுக்கும் அடியேன் ஒரு கோடி சிறந்தாட்சி கரம் கூப்பி பணிவான வணக்கம்.
வணக்கங்க.
ஆளை உற்று நோக்கி பார்த்தால்
ஒண்ணும் புரியலங்க.
ஒன்றும் புரியலை.
ஒன்று விளக்க புரியல.
விளக்கம் விவரமா கூறுங்க.
விளக்கத்தை விளக்கமா சொல்றப்படா.
சொல்ல சொல்ல.
ஆடா சம்போ சிவலிங்க ஜடாதரம் சகல உருவம் சகல உருவம் நல்ல தம்பூரு சீலம் கொண்டு பம்பாயும் மேனியை கொத்த தாங்கிட்டோம் என்று தாங்கிட்டோம் தாளமும் மேகமும் வானில் நன்மைகள் தட்ட கிங்கிணி சத்தம் அம்பிகையும் வந்து நின்றிலதாக கொண்ட அகிலம் ஐயா
பாரு பாரு லைவ் பாரு. அஞ்சு பாரு ஆச்சு லைவ் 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 வரும் பாரு.
ஆலமுண்டையும் நீலகண்டன் பெயர் எட்ட ஆமாதற்கின்ற அப்படத்தாயின் சம்பந்தநாதன் நன்கு போல் போதும்.
பதினோரு
எப்படி விளக்கம்?
விளக்கு எப்படிங்க?
ஒரு நாள்
எறும்பு கடைசி யானை முதல் எண்பத்தி நான்கு நூறு நூறாயிரம் பேதோ பேதமான ஜீவன்களுக்கெல்லாம் படியளக்கக்கூடிய கைலாயமே கோவிலா விட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த முக்கந்தாரியாகிய பரமக்கடவுள் பரமக்கடவுள் பரமக்கடவுள்.
எறும்பு கடைசி, யானை முதல் ஜீவனங்களுக்கெல்லாம் படி அழைக்கக்கூடிய வீட்டிற்கக்கூடிய ஆஹா படி அழைக்க பரமசிவனார்.
மானிட மக்களுக்கெல்லாம் நான் ஒரு ஆள் இல்லைன்னா பத்து பைசா பணம் வச்சிருக்க மாட்டேன்.
ஓஹோ
எல்லோருக்கும் யார் யார் என்னென்ன தீவினை செய்கின்றார்களோ ஊழ்வினை பயன் காரணமாக அவளவர்களுக்கு படி அளந்து கொண்டே இருக்கின்றேன்.
ஆஹா ஆஹா ஆ
படியளக்க பரம்பொருளா?
என்னடா சந்தேகம்?
படியளக்க பரமசிவனா?
என்னடா உனக்கு சந்தேகம்?
சின்னதா ஒரு சந்தேகம்.
சந்தேகமே இருக்கக்கூடாது.
ஆதியில் வந்த பரமசிவனா இல்ல பாதியில் வந்த பரமசிவனா இல்ல புதுசா வந்த பரமசிவனா?
ஆ ஆ
நீ அந்த சிவன, நீ எந்த சிவன்?
குடிக்காத அந்த சந்தேகம் இப்ப வந்தது.
இப்பேற்பட்ட சந்தேகம் உனக்கு வந்த காரணம் என்னப்பா?
சந்தேகம் வந்த காரணம் என்ன தெரியுமா?
சொல்ற சொல்லு.
ஆ
ஆதியில் வந்த பரமசிவன் மறக்கா சோர்வு கோபுரமா அளந்து போட்டாரு.
ஆ ஆ ஆ
பாதியில் வந்த பரமசிவன் மறக்கா சோர்வு தலை வெட்டி போட்டாரு.
ஆ
மூணாவது வந்த பரமசிவன் கிலோ நிறுத்தி போட்டாரு.
ஆ ஆ
நாலாவது வந்த பரமசிவன் பட்டின தட்டுறாரு சேர்த்து கொட்டினாரு.
ஆ
அஞ்சாவது வந்த பரமசிவன் என்ன பண்றா தெரியுமா சாமி?
என்னடா பண்றாரு?
பத்து கிலோ போடுனா முப்பது கிலோ தான் எடுத்து கொட்டுறாரு.
ம்
அந்த சிவன் நீ எந்த சிவன்?
சொசைட்டிக்காரன் பத்து கிலோ போறது
ரேஷன் கார்டுல செய்யற தப்ப பூரா நான் பரம கடவுளா செய்யறேன். யாரவன் கேட்ட கம்மி.
பரம கடவுளாடா பொறுப்பு.
ஏன்னா படியளக்க பரமசிவன் அதனால கேட்கிறேன்.
ஆமா பரவாயில்லை.
ஆதி வந்தவரா பாதி வந்தவரா புதுசா வந்தவரா பரமசிவனா?
ஓ, இப்ப இருக்கக்கூடிய பரமசிவனா நீ யாரு?
நீ அந்த அந்த சிவனை நீ எந்த சிவன்?
என்ன கேள்விடா, நியாயத்தை பேசுற.
ஏய்,
அந்த ஆட்டக்காரனுக்கு சத்துரு அந்த பனி நேற்று ராத்திரி பாரு.
அது என்ன பண்றது? ஒரு பர்தா கூட நேற்று ஆறு இடத்துல அருமையா போட்டிருந்தாங்க, பர்தா போட்டிருக்கணும்.
ஐயோ ஐயோ, ஜனம் உக்காந்துக்கிட்டே தெரியல.
இப்ப போடுறேன் காலையில காலையில போடுறேன்.
மணி எட்டு மணி மேல எட்டு மணி மேல போடுவாங்க.
சரி ஆகட்டும். டேய்,
உனக்கு போடுவாங்க.
யுகம் என்பது எத்தனை?
யுகம் என்பது நான்கு.
அது என்னென்ன?
திரேதா திரேதா துபாபரி கலியுகம்.
கிரேதா திரேதா துவாபர கலியுகம்.
கலியுகம்
பேர்த்த எட்டு மணி வரைக்கும் போயிருக்கு
அதற்கு எவ்வளவு ஆண்டு காலங்கள்?
எவ்வளவு ஆண்டுனா நாங்க கணக்கு பண்ண வேலை இருந்தோமா, சர்வர் வேலை இருந்தோமா?
டேய்,
டேய் டேய், உனக்கு தெரியுமா தெரியாதடா?
எங்களுக்கு கணக்கு சொல்றதுக்கு எங்களுக்கு தெரியாது.
அப்படி சொல்லி விளக்கமா சொல்லு.
கிரேதா யுகத்திற்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம்.
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம்,
திரேதா யுகத்திற்கு பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்.
தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்,
துவாபர யுகத்திற்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருடம்.
எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருடம்.
இப்ப நடக்கிறது கலியுகம்.
கலியுகம்
இந்த கலியுகத்திற்கு நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம்.
முப்பத்தி ரெண்டாவது வருடம்.
இந்த நான்கு யுகமும் சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம்.
யுகம் சேர்ந்தால் ஒரு சதுர யுகம்.
இந்த சதுர்யுகம் போல் ஆயிரம் கூடினால்
அந்த சதுரயுகம் போல் ஆயிரம் கூடினால் ஒரு மகா யுகம்.
ஒரு மகா யுகம். அப்பொழுதுதான் தேவனாகிய எங்களுக்கு எல்லாம் ஒரு நாள்.
ஆ ஒரு நாள்.
அந்த ஒரு நாளில் அல்லும் பகலும் அறுபது நாழிகை நேரமும் இடைவிடாமல் ஏற்றி போற்றி தோத்திரம் செய்யக்கூடிய உண்மையான தொண்டர்களுக்கு, உண்மையான பக்தர்களுக்கு, உண்மையான அன்பர்களுக்கு ஒரு சனம், ஒரு சனம் ஒரு வினாடி காட்சி கொடுக்கக்கூடிய ஆதியும் நானே,
ஆஹா ஆ ஆ தொண்டர்களுக்கு, ஆஹா அன்பர்களுக்கு ஒரு சரம், ஒரு நொடி எழுப்பு. ஆஹா ஆ
யாரு?
பாதியும் நானே, இப்ப இருக்கக்கூடிய பரமக்கடவுளும் தானே.
பரம்பொருளே ஐயா வணக்கம் சாமி. இன்னும் ஒன்னே ஒன்று செஞ்சாங்க
என்னடா சந்தேகம்?
இல்லைங்க. படியளக்க பரமசிவன் சொல்றீங்க, உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளவு கூட்டம் வருது பௌர்ணமிக்கு பௌர்ணமி திருவண்ணாமலை வந்து பாருங்க எவ்வளவு கூட்டம் வருது.
ஆ ஆ
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ வரம் கொடுக்குறீங்க.
ஆ ஆ
படியாளுக்கு பரமசிவன், முருக பெருமான் பாருங்க தங்கத்தால புட்டி அழகு பாக்குறாங்க.
ஆ
பகவான் பாருங்க தங்கத்தால புட்டி அழகு பாக்குறாங்க.
ஆ
நீ படியாளுக்கு பரமசிவன், மேல தலையில இருந்து மேல பூரா பாம்பா இருக்குது. இடுப்புல இந்த புலித்தோல் கட்டி வந்துருக்க, கையில இந்த சில்லாகோல் வச்சுட்டு வந்துருக்குற. நான் பார்த்தது ரெண்டு ரெண்டு நாக்கு சில்லோகோல், இப்ப பார்த்தா மூணு நாக்கு சில்லோகோல் இருக்குது. இந்த சில்லோகோலை என் கையில கொடுத்தினால் இந்த ஊரை தாண்டி போனால் யாராலுமே எளிமையும் முட்டை கிடாசனா மூணு எலி ஒப்ப வரும். அதை தோலை உரிசி மிளகாத்தூளை தடவி அனல காசு இதுக்கெல்லாம் எடுத்து போனா காலையில சைடிஸ் கொண்டாகும்.
இரு இரு இங்க வாடாங்க. பனியில தொண்டை கட்டி வாயை திறக்க முடியலன்னு தான் சொல்றேன். ஒண்ணு நான் ஒரு வசனம் பேசினா ஒன்பது வசனம் எங்க இருந்தா வருது அடுக்கு அடுக்கு அடுக்கு.
கக்கு கக்கு
டேய்,
குடுத்தடி கிடையாது, நான் சமக்கரான் கொடுக்கணும்.
இத பார்த்து சில்லா கோல்ன்ற மும்மூர்த்தி தேவர்கள் படைத்தல் ஆக்கல் அழித்தல்.
ஆமா சாமியா, மும்மூர்த்தி தேவர்களா ஆக்கல் அழித்தல் படைத்தல்
மும்மூர்த்தி தேவர்களுடைய அடையாள சின்னம் திரிசூலம்.
அடையாள சின்ன சாமி தனியாக நன்று பாரு, உன் கையில புடிச்சுன்னு இந்த மரவேலைக்காங்க வியாபாரம் பண்றோம், இந்த தக்காளி வியாபாரம் பண்றோம், இவனுக்கெல்லாம் வியாபாரம் அவன் என்ன பண்றான்னு தெரியுமா?
ஏண்டா? ஆ ஆ ஆ
ஏராளமா சூழத்தை தூக்கின்னு புடிங்கின்னு போய் கடையில போட்டு பணம் வாங்கிட்டு வந்துடுறானுங்க. அவன் செலவுக்கு கையில புடிச்சுன்னு ம் தனியாக நன்று பாரு.
ஆ ஆ ஆ பேமானி, இந்த சூலத்தை தொட்டா யார் ஒருத்தன் வந்து திருடி எடுத்துட்டு போன்னு இந்த சூலத்தை தொட்டா அவன் அன்னைக்கு அவன் குடும்பம் கெட்டுச்சு.
நீ வேற சாமி சாமியா தூக்கி போய் வித்து சாரா குடிக்கிறா, சூளத்தை தூக்குறதுக்கு அவனுக்கு கேக்குறான்.
அப்படி தூக்கி போனது என்னடா ஆச்சு?
எங்க ஊர்ல வந்து பாரு, எம்மா சாமி தூக்கி போய் வித்து சாரா குடிக்கிறான்.
சேகரே, அப்படி தூக்கி போன முத குறாவிலே சத்தா உங்க ஊர்ல கம்யூனிட்டி அவன் தானே சேர்த்துருவேன் நமக்கு.
அப்படி தூக்கி போன சரி, ஏதாவது விளக்கம்?
அதான் விளக்க உண்மை சொல்லுங்க.
ஆ
ஆமா, மேல இதெல்லாம் ஏன் நீ தங்கத்தால போட்டு அழகு போட்டு இருந்தா மேல பூரா பாம்பா இருக்குது, என்ன காரணம்? தலையை உனக்கு தலை விதியா
என்ன கேள்விதான்டா, ஒண்ணு ஒண்ணு கேட்டா நெருக்கு நெருக்குன்னு தான் கேற.
தலைவிதியா?
எனக்கு?
டேய், சினிமாவில் நடிக்கக்கூடிய பரமக்கடவுளாக இருந்தாலும் சரி,
ஓ ஆமா
டிராமாவில் நடிக்கக்கூடிய பரமக்கடவுளாக இருந்தாலும் சரி,
எதை கேட்கறான்?
ஆமா
தெருக்கூத்துல நடிக்கக்கூடிய பரமக்கடவுளாக இருந்தாலும் சரி, மும்மூர்த்தி தேவர்களில் மற்ற இருவரும் ஆடை ஆவணங்களை பூண்டு பார்ப்பதற்கு அழகாக வருகிறார்களே, இந்த பரமக்கடவுளுக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா?
இருந்தா சரிதான். ஆ ஆமாங்க, தலையாத்தி தலை விதி.
நெற்றிலே பட்டை,
ஆமாங்க, கழுத்துல கொட்டை, தலையில பாம்பு, கையில சூளம், ஏன் உன் தலைவிதி?
அரவம் அனைத்தும் இருக்கிறதே, என்ன காரணம்?
என்ன காரணம்?
டேய், இவைகள் அனைத்தும் என்னை கொல்ல வந்த எதிரிகள்டா.
ஓ ஆ கொல்ல வந்து எதிரியா?
ஆமாடா.
முன்னாடி முடியாது பின்னாடி முடியாது. அதனால உனக்கு உனக்கு எதிரி யாரு? யாரு? விபரத்தை சிவ தெரிவா சொல்லு. ம் என்ன டீ ஏத்தாயினோ சீக்கிரம் தும்மா சேர்த்துனுவா.
அடத்தாருகாவன மாதர்கள் மனம் மாற வேணும் கொண்டு நீ போல் சென்றே நீ போல் சென்றே ஆ ரமா ரமாய் ஓ லதா ரமாய் அருவயர் மரம் கண்டு கற்பழிக்க வேறான் அன்று
கற்பழிக்க
அந்த கோடி என்ன மதலை குடி தங்கமுயலவனை பணிந்து சென்றேன்.
யாருங்க உன்னை யாருங்க எதிரியா? ஓ
தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய ரிஷிமாதர்கள் பூசாரி தேவிமார்கள் எல்லோரும் இந்த உலகத்திலே கற்பிலே சிறந்தவர்கள் நாங்கள் தான்.
பூசாரி எல்லாரும் ஆஹா
தான் என்று அகந்தை கர்வம் மம்மதை கொண்டிருந்தார்கள்.
இருமா போட்டிருந்தார்கள் பூசாரி தேவிமார்கள்.
ஆமா, அவர்களுடைய அகந்தை அழிக்க வேண்டும் என்று அவர்களோ பூசாரி தேவிமார்கள்.
ஆகண்ட அழிக்க வேண்டும் என்று ஆ
இந்த உருவத்தை நானும் ஒரு பூசாரியாகத்தானே மாற்றி அந்த பூசாரி தேவிமார்கள் இருக்கக்கூடிய வீதி வழியாக தப்படித்துக் கொண்டு வந்தேன்.
மாற்றி ஆஹா யார் நீங்க?
பூசாரி தேவிமார்கள் எல்லோரும் என்னை உற்றுநோக்கி பார்த்தார்கள்.
உற்று நோக்கி பார்த்தார்கள்.
ஆஹா, இப்பேற்பட்ட அழகான ஆடவன் ஒருவன் இருக்கின்றான் அப்படி என்று மனதால் நினைத்தார்கள்.
இருக்கின்றானா மனதால் நினைத்தார்கள்.
மனச்சோரமடைந்தார்கள்.
மனச்சோரம் அடைந்தார்கள்.
அவர்களுடைய கற்பு சூறையாடிவிட்டது.
என்ன சாமி டுபாக்கிற
என்ன சங்கரா என்ன அதான் டேய்
என்ன ஏன் சித்தப்பா
பூஜாரி தேவிமார்கள் எல்லாம் உற்று நோக்கி என்னை உற்று நோக்கி பார்த்தார்.
இவரை உற்று நோக்கி பார்த்தாரா? கற்பாயிட்டு போச்சா?
அவருடைய கற்பை நான் சூறையாடி விட்டேன் அப்படின்னு இவர் சொல்றாரு.
கற்பாயிட்டு போச்சா?
நீ அதுக்கும் ஓடி தங்கிற. ஆணு பெண்ணு சேர்ந்தாதான் ஒரு கற்பை அழிவதற்கு அர்த்தம்.
ஆமா,
அவங்க பொண்டாட்டி போய் இருக்கிறான்னு பாத்தியா, அது கற்பைந்து போச்சு, கற்பைந்து போச்சு அப்படின்னால கற்பைந்தது.
என் பொண்டாட்டிட்டே பாரா. ஆ ஆமா, ஆ இவர் உற்று நோக்கி பார்த்தாரு.
இவர் பூஜாரி தேவிமார்கள் நான் கண்ணால பார்த்தேன், கற்பை நான் சூறையாடி விட்டேன், கற்பைந்து போய்விட்டது அப்படின்னா அது எப்படி?
அவரு சூறையாடி விட்டார். என்ன சாமி டுபாக்கிற ஓ எங்க வீட்டுக்கு பாருங்க, வழி இல்ல
ஏய், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் கற்பு சூறையாடுவதற்கு அர்த்தம்.
ஆமா,
அர்த்தம்.
கண்ணால பார்த்தாராம் சூறையாடிட்டு
ஆ
அது எப்படிங்க?
போயிட்டான். டேய், இதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா?
ஓ என்னங்க
முன்னொரு காலத்திலே ஜமதக்கினுடைய மனைவி ரேணுகை
ஓ, ஜமதாக்கியுடைய மனைவி ரேணுகை, ஓ கற்பிலே சிறந்த மங்கனாசா.
கற்பிலே சிறந்தவள்.
ஆமா
ஆமாம், அந்த ரேணுகையாகப்பட்டவள் தினந்தோறும் இந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்காக மலரும் ஜலமும் கொண்டு வருவது வழக்கம்.
ஆமா ஆமா. ஓ, அழைக்கம்
கையிலே குடமில்லாமல் நதிக்கரைக்கு செல்வது, மணலை எல்லாம் ஒன்றாக கூட்டுவது, அவருடைய கற்பின வலிமையினால் கைக்கு குடம் வந்துவிடும்.
செல்வது கூட்டுவது. கற்பின் வலிமையால் கைக்கு கூட வந்துவிடும்.
ஆமா, அந்த குடத்திலே ஜலமும் மலரும் கொண்டு வந்து நித்த நித்தம் பூஜை செய்வது வழக்கம்.
அந்த குளத்திலே ஜலம் எடு. ஓ, வணக்கம்.
ஒரு நாள் தினத்திலே மணலை எல்லாம் ஒன்றாக கூட்டி குடம் வருகின்ற நேரத்திலே ஆகாய மார்க்கமாக ஆகாய கந்தர்வன் தன்னுடைய மனைவி மக்களோடு மேலே பறந்து சென்றான்.
ஆ கூட்டி ஆமா ஆகாய மார்க்கமாக பறந்து சென்றான்.
அவருடைய நிழலாகப்பட்டது இந்த ஜலத்திலே தென்பட்டது.
ஆ ஆமா.
பார்த்த உடனே அவர் என்ன செய்தார்? அழகான ஆடவனும் பூலோகத்தில் ஒருவன் இருக்கின்றானா
அழகான ஆண்டவன பூலோகத்தில் ஒருவன் இருக்கின்றானா என்று மனதால் நினைத்தது.
மனதால் நினைத்தார்.
ஆமாம். ஓ, மனச்சோரம் அடைந்து விட்டார்.
மனச்சோரம் அடைந்து விட்டார். மீண்டும் எத்தனையோ முறை மனதை எல்லாம் ஒன்றாக கூட்டினார்.
ஆமாம்.
கையிலே குடம் வந்ததா?
கிடையாது.
அப்ப அந்த ஆகாய கந்தர்வனும் ரேணுகையம்மனும் ஒன்றார்கள். பார்த்தார்களா?
கிடையாது.
பேசினார்களா?
கிடையாது.
உடலுறவு கொண்டார்களா?
கிடையாது.
அதான்டா, கண்ணால் பார்த்தாலே போதும் அழகாக ஒருவன் இருக்கின்றார்.
ஓ, கற்பானதா இது போய்விடும்.
ஆமா, அத போலதான்டா இதுவும்.
ஆமா. பரவாயில்லைங்க.
உடனே பூசாரி எல்லோரும் ஓடோடி வந்தார்கள்.
ஓ, ஓட்டோட்டமாக ஓடி வந்தார்.
யாரோ ஒருவன் வந்தான், நம்முடைய மனைவி கற்பை சூறையாடி விட்டானே,
யாரோ ஒருவன் வந்தான். ஓ, நம்முடைய மனைவி என்ன கற்பை சூறையாடி விட்டானே, ஓ, விடக்கூடாது.
அந்தவனை லேசாக விடலாமா அப்படி என்று பெருத்த வேள்வி ஏற்படம் செய்தார்கள்.
ஓ, பெருத்து வேள்வி என்று செய்தார்.
அதில் என்னை கொல்லும் பொருட்டாக கொடிய மிருகமாகிய அரவம், புலி, சிங்கம், யானை என்று சொல்லக்கூடிய அனைத்து வித ஜீவராசிகளும் என்னை கொல்லும் பொருட்டாக ஏவினார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, என் மீது ஏவினார்கள்.
பார்த்தேன், அவைகளை பிடித்தேன், அவை தோள்களை உரித்தேன், தரித்தேன் ஆடையாக.
ஆமாம். ஆமாம். ஓ, தோலை உரித்தேன், ஆடையாக தரித்தேன்.
விளக்கு நன்றாக புரிந்ததா?
விளக்கம் புரிந்து விவரம்.
விளக்கம் விரும்பா புரிந்து விட்டது.
புரிந்ததா?
ஆமா.
சரி,
ஏந்திர
தினந்தோறும்
கைலாயத்துக்கு அசுராதிகள் வருவது நம்ம எல்லாம் அடியோதண்டமாக அடிப்பது வழக்கம்.
ஆஹா அடிப்பது வழக்கம்.
இன்றைய தினத்தில் அசுராதி தொல்லை என்பது அறவே கிடையாது.
கிடையாது.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லை, சிவன் இல்லை, சக்தி இல்லை.
மனைவி உமா பார்வதியை அழைக்க வேண்டும் என்று மனக்கருத்து.
ஆமா.
கால தாமதம் இல்லாமல் நான் அழைத்தேன் என்று அது சீக்கிரமாக சபை கழிச்சுவார்.
ஆ ஆ பரமக்கடல் தன்னுடைய மனைவி பார்வதி அழைக்க பார்வதா தேவி தற்பார்.
அடைக்க அதனால் கதை தொடரும்.